Mahanadi serial அப்கமிங்கில் இப்போ வந்து விஜய் காவேரி நினச்சி அழுதுட்டுருக்காரு. அவங்க தாத்தாட்ட சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணுறாரு. இவ்வளோ ஃபீல் பண்ணுறானே அப்படின்னு ஆறுதல் சொல்லி தலையெல்லாம் தடவி கொடுக்குறாரு தாத்தா. இன்னொரு பக்கம் காவேரி அழுதுட்டுருக்காங்க. அம்மா எனக்கு மனசு சரியில்லை, நான் கோயிலுக்கு கிளம்புறேன் அப்படின்னு அவங்க அம்மா கிட்ட சொல்ல, சாரதா என்ன கோயிலுக்கு, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் அப்படின்றாங்க. ஏம்மா மனசு சரியில்லைன்னா ஒரு கோயிலுக்கு கூட போகக்கூடாது, அது கூட எனக்கு உரிமை இல்லையா அப்படின்னு அழறாங்க. அப்போ கங்கா வந்து ஏய் எதுக்கு இன்றைக்கி நீ கோயில் போகிறேன்னு தெரியும், உனக்கு கல்யாண நாள் தானே, இன்னைக்கு காலையிலே இவ்வளோ பிரச்சனை பண்ணியிருக்காரு விஜய், நேற்று தானே உன்னை வீட்டை விட்டு அனுப்பிச்சாரு, அதுக்குள்ளே என்ன இப்போ வந்து கல்யாண நாளை வந்து கோயிலுக்கு போறியா அதை நினச்சிட்டு அப்படின்னு சொல்ல, உடனே அது அதெல்லாம் இல்லை, நான் மனசு சரியில்லைன்னு தான் போகிறேன் அப்படின்னு சொன்ன உடனே, சரி அப்படின்னா நர்மதாவை கூட்டிகிட்டு போ அப்படின்னு சொல்லும்போது, நர்மதாவை தானே கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னோடனே, சரிடி நீ நர்மதா போ அப்படின்னு சாரதா சொல்லும்போது இப்போ காவேரி நர்மதாவை கூட்டிகிட்டு கோயிலுக்கு போகிறாங்க. இப்போ விஜய் வந்து காவேரி வீட்டை பார்த்துட்டு இருக்காரா. இப்போது காவேரி வந்து வெளியில் போகிறத பார்த்த உடனே ரொம்ப ஹாப்பி. சரி நம்ம போயிட்டு மனசில் இருக்கிறதெல்லாம் பேசலாம் காவேரி கிட்ட அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக விஜய் வந்து கிளம்பி போகிறாரு ஒரு பக்கம். அப்புறம் வந்து கோயிலுக்கு போயிடுறாங்க. போயிட்டு காவேரி வந்து விஜயோட வந்த நாட்கள் இருக்கு இல்லையா கோயிலுக்கு, அதெல்லாம் நினச்சி அவங்க பேசின விஷயங்களை நினச்சி பார்த்து அழறாங்க. யார் பேருக்கு அர்ச்சனை பண்ணணும் அப்படின்னு கேட்கும்போது இந்த மாதிரி விஜய் அப்படின்னு நர்மதா காவேரியை பார்க்குறாங்க. ஏங்க்கா உனக்கு மாமா ஞாபகமாக இருக்கா, ஏன்க்கா அழற அப்படின்னு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் அர்ச்சனை பண்ணுறேன் இல்லை மாமா பேரில், அதை மட்டும் சொல்லாதம்மா அப்படின்னோடனே, சரிக்கா நான் சொல்ல மாட்டேன், எனக்கு வந்து மாமானா ரொம்ப பிடிக்கும்க்கா, அவர் பேருக்கே நீ அர்ச்சனை பண்ணுக்கா அப்படின்னு சொல்ல, இப்போ அர்ச்சனை எல்லாம் பண்ணிவிட்டு குங்குமம்லாம் தராங்க. அதை வந்து நெத்திலெல்லாம் நர்மதாக்கு வச்சு விட்டு, ஏங்க்கா நீ வேணாமா அம்மா போய் பார்த்து பேசிட்டு வாங்க, நான் யார்ட்டையுமே எதுவும் சொல்ல மாட்டேங்க்கா அப்படின்னோடனே, அதெல்லாம் வேணாண்டா, நம்ம வந்து வீட்டுக்கு போகலாம், அதெல்லாம் ஒன்றும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எங்க நீ எனக்கு தெரியும்க்கா, நீ மாமாவோட சேரணும்னு நினைக்கிற, மாமா ரொம்ப நல்லவருக்கா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க ஒரு பக்கம் நர்மதா. ஸோ இன்னொரு பக்கம் நம்ம காவேரியை பார்த்து விஜய் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டுருக்காரு. இதுக்கடையில் கண்டிப்பாக குமரன் வந்து ஏதாவது சொதப்பல் பண்ணிடுவார். அப்கமிங்கில் என்ன நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்க்கு மறக்காம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.